பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் பதினாறு, இறை வார்த்தை இருபத்தி ஆறு. மனிதர் உலகம் முழுவதையும் ஆதாயமாக்கி கொண்டாலும் தம் வாழ்வையே இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? அவர் தம் வாழ்வுக்கு ஈடாக எதை கொடுப்பார்? கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்காக, உன்னதமான உமது பிரசன்னத்தினால் எங்களை நிரப்புவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. வாக்களித்த பரிசுத்த ஆவியானவருக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் தகப்பனே, நீர் எங்களை திடப்படுத்தி பலப்படுத்தி எங்களை ஆசீர்வதித்து உமது வழியில் நடத்தி உமது சித்தத்தை நிறைவேற்ற உமது வார்த்தைகளை எங்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அனுதினமும் அதிகாலையிலே எழுந்து உமது திரு பிரசன்னத்தில் அமர்ந்து உமது வார்த்தைகளை கேட்டு உமது வார்த்தையின் வழியாக உமது நாமத்தில் ஜெபிக்கக்கூடிய வேளையிலே அருள் ஆசீர்வாதங்களினால் எங்களை நிரப்புவதற்காகவும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்வதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, சில நேரங்களில் நம்பிக்கை குறைவோடு இருக்கக்கூடிய நேரத்திலே நீர் எங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வருகின்றீர். எங்களுடைய வாழ்க்கையிலே நம்பிக்கையை நீர் அதிகரித்து இறை பற்றோடும் உம்மோடு ஒன்றித்திருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. திருச்சபையில் இணைந்து ஆண்டவரே, திருச்சபையில் பயணிக்கக்கூடிய நபர்களோடு நாங்களும் பயணிக்க நீர் எங்களை கூட இருந்து எங்களுக்கு ஒரு ஆசானாக, ஒரு தகப்பனாக, ஒரு தாயாக இருந்து கற்றுக் கொடுப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. சோர்வுற்ற வேளையிலே எங்களை பலப்படுத்தி தலப்படுத்தி ஆசீர்வதித்து உமது கிருபையினாலும் உமது சித்தத்தினாலும் எங்களை வழிநடத்துவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையிலே ஒளியாய் கடந்து வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளை அப்புறப்படுத்தி இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தகப்பனே, உமது கரங்களில் இருந்து எவ்வளவோ ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்ட பிறகும் கூட நாங்கள் தவறி சென்றிருந்திருக்கின்றோம் ஆண்டவரே. உம்மை தேடாமல், உம்மை மறுதலித்து, உமது சித்தத்தை நிறைவேற்றாமல் அங்கும் இங்கும் அலைந்து திரிந்து கொண்டு இருந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறேன் அப்பா.
சிந்தனையினால் பாவம் செய்திருக்கின்றோம், சொற்களினால் பாவம் செய்திருக்கின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய செயல்களினால் பாவம் செய்து நீர் கொடுத்த அழகான உடலை கரைப்படுத்தி இருந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காகவும் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கின்றோம். இந்த நேரத்திலே உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்து வாக்களித்த பரிசுத்த ஆவியானவரால் எங்களை நிரப்பி எங்களை உமது மகனாக உம்முடைய மகளாக எங்களை உருமாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆதரவற்ற பிள்ளைகளுக்கு நீர் ஆதரவாக இருக்கின்றீர். கணவனை இழந்தவர்களுக்கு நீர் காப்பாளராக இருக்கின்றீர். தாய் தந்தையை இழந்து தவிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீர் எப்பொழுதும் நல்ல ஒரு தாயாக தந்தையாக இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, சில நேரங்களில் நாங்களும் தவறான பாதையில் நடந்து அநேக மக்களை தவறான வழியில் வழி நடத்தி இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காகவும் இதோ உமது திரு சமூகத்தில் அமர்ந்து மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. நாங்கள் விழுந்து விடாதபடி எங்களை நீர் தாங்குவதற்காகவும் உமக்கு ஸ்தோத்திரம். உமது பரிசுத்த இரத்தம் எல்லா பிள்ளைகள் மீது ஊற்றப்படுவதாக. சோர்வுற்று இருக்கக்கூடிய பிள்ளைகள் மீது ஊற்றப்பட்டு ஆண்டவரே அவர்களை ஆசீர்வதித்து அவர்களுடைய வாழ்க்கையிலே கடந்து வந்து விசுவாசத்தின் ஆவியினால் ஊற்றப்பட்டு அவர்களை திடப்படுத்திடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அதிகாலையிலே நீர் எங்களுக்கு உமது வார்த்தையை கொடுத்திருக்கின்றீர். இந்த உலகம் முழுவதையும் தனதாக்கி கொண்டாலும் வாழ்வையை இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன என்றும். ஆம் தகப்பனே, அநேக முறை இந்த உலகத்திற்கு பின்பாக சென்று பெயருக்காகவும் புகழுக்காகவும் அலைந்து திரிந்து பதவிக்காகவும் பட்டங்களுக்காகவும் அலைந்து திரிந்து ஆண்டவரே சாத்தானுடைய கரத்தில் விழுந்த நாட்கள் உண்டு. ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து செயல்களையும் நீர் அறிகின்றீர். எனவேதான் எங்களிடம் இருக்கக்கூடிய செல்வத்தையோ பொன்னையோ பொருளையோ கொண்டு விண்ணகத்திற்குள் கடந்து வர முடியாது. விண்ணகத்திற்குள் கடந்து வர வேண்டுமே என்றால் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போல் வாழ வேண்டும். என் ஆண்டவருடைய சொற்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும். என் ஆண்டவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்த வழிகளில் நடந்து அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து கொண்டு இருக்கக்கூடிய என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போற்றி புகழ்ந்து அவருடைய சித்தத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாய் நாங்கள் மாற வேண்டும் என்பதை நாங்கள் அறிகிறோம் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலும் அருமையான நாளிலும் கூட நீர் எங்களோடு கூட இருப்பதை உணர முடிகின்றது. உமது பிரசன்னத்தை உணர முடிகின்றது. அநேக பிள்ளைகள் இந்த நாட்களிலே உடைந்து போய் இருக்கிறார்கள். ஆண்டவரே, என்ன செய்வது என்று தெரியாதபடி அங்கும் இங்கும் அலக்களித்த ஒரு அலையை போல் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறார்கள். அநேக பிள்ளைகள் மனிதர்களை தேடி சென்று அவர்களிடம் கடன்களில் இருந்து அற்புதங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்கின்ற எண்ணத்தோடும் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, உமது வல்லமையும் கிருபையும் கடந்து வருவதாக. திரு பாடல்கள் எழுபதாவது அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, நான் சிறுமையுற்றவன், ஏழை, கடவுளே என்னிடம் விரைந்து வாரும், நீரே எனக்கு துணை, என்னை விடுவிப்பவர் என் கடவுளே, காலம் தாழ்த்தாதேயும் என்கின்ற வார்த்தையை நாங்கள் விசுவசிக்கின்றோம். சிறுமையுற்று இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். வேதனையுற்று இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களை ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்களுக்கு துணையாய் கடந்து வருவீராக, விடுதலையை கட்டளை இடுவீராக. காலம் தாழ்த்தாதபடி எந்தெந்த காரியங்களில் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ அவர்கள் இந்த நாளிலே உம்மை அறிந்து கொண்டு என் ஆண்டவருடைய திரு பெயரை போற்றி புகழ்ந்து என் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி என் ஆண்டவரை மாட்சிமை மகிமைப்படுத்தி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய தெய்வமே, இதோ அதிகாலையிலே உமது கரங்களில் க விழுந்திருக்கின்றோம், உம்மிடம் அடைக்கலம் தேடி வந்திருக்கின்றோம். வெட்கமுற்ற இடத்திலே எங்களை உயர்த்திடுவீராக. யார் யாரெல்லாம் ஐயோ நான் அவமானப்படுத்தப்பட்டு விட்டேனே ஆண்டவரே, நான் அவமானம் அடைந்து இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி தத்தளித்து கொண்டு இருக்கிறேனே என்று என்கின்ற எண்ணத்தோடும் ஏக்கத்தோடும் உம்மை தேடி வந்து உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். நீரே அவர்களுக்கு கற்பாறையாக இருப்பீராக, அரணாகவும் கோட்டையாகவும் இருந்து அவர்களை பாதுகாத்து கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். பல வகையான கொடுமையான நோய்களினால் பாதிக்கப்பட்டு குழப்பமுற்றும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். ஐசியூவில் இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, நான் எல்லாவற்றையும் இழந்து விட்டேன், நான் எதற்காக வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடும் வீட்டில் இருந்து சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக, ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்குவீராக. அற்புதங்களும் அடையாளங்களும் நடந்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் கூட நீர் அநேக பிள்ளைகளை ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கின்றீர். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த அருமையான நாளிலும் நேரத்திலும் நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.